Hi friends, welcome to UKK Money Maker. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு 45 டேஸ் அப்படிங்கிறத கம்மி பண்ணி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 டேஸை கடந்துட்டோம். இன்னும் ஒரு 20 டேஸ் சம்திங் தான் இருக்குது. ஸோ 20 டேஸ் சம்திங்கில் என்ன நல்லா நடக்க போகுது அப்படிங்கிறத மோர் இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி அதுக்கு முன்னாடி நம்ம நேயர்கள் அத்தனை பேர்த்துக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இன்றைக்கி எல்லாருமே கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணுங்கள், சர்ச்சுக்கு போங்க, எல்லாத்துக்கும் ஸ்வீட் தாங்க, கேக் தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம எஸ்பிஓவில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். எஸ்பிஓவில் ஒன்றும் பெருசாக நடந்தலை, ஏன்னா அப்டேஷன் ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா பேப்பர்ஸ் மூவ்மெண்ட் ஆகணும். ஓகேங்களா? பேப்பர்ஸ் வந்துட்டு மூவ் ஆனால் மட்டும்தான் நம்ம sbo எப்போ ஸ்டார்ட் ஆகும், என்ன ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே நமக்கு தெரியும். இப்போதைக்கு sbo நம்ம இன்னும் 45 டேஸ் முடிக்காததுனால லீவில் தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் யாரும் பெண்டிங்கில் இருக்குது, ஐடி பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா ஐடிஸ் இன்னும் அவங்க ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கல. ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா அது பெண்டிங்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதே டீஆக்டிவேட் அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு கமாண்டரையோ இல்லை எங்களையோ கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஹெல்ப் பண்ணால் அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ அதை தவிர ஐடியெல்லாம் பேசி வச்சுக்கோங்க. பிளான் சேஞ்சஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளான் சேஞ்சஸ் என்ன வருது, ஏது வருது யாருக்கும் தெரியாது, பட் வரும். அதே மாதிரி ரெஃபரல் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் ஒதுக்கி வைங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, இதைவே மெயின்டைன் பண்ணுங்கள். 20 டேஸ் இன்னும் முடியட்டும். 20 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். பொங்கல் முடியட்டும். பொங்கல் முடிஞ்ச உடனே அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் அப்படின்னா உடனே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக UKK மணி மேக்கர்லேருந்து தகவல் வந்துடும். ஓகேங்களா? Thank you.